வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பரிசு பெற சக்கர நாற்காலியில் வந்த மாற்றுத்திறனாளி மாணவன். அந்த மாணவனை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்தில் இந்தியாவின் பல்வேறு முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு கல்வி பயில செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு லேப்டாப்புகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். அப்போது இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், தமிழ்நாட்டின் மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்றும், குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. தற்போது தமிழ்நாட்டிலிருந்து 54 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் வாய்ப்பை பெற்றுள்ளது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். மேலும் வாய்ப்பு கிடைத்தால் எந்த உயரத்தையும் தமிழக மாணவர்கள் எட்டி பிடிப்பார்கள் என்றும், விண்வெளியிலும் அரசு பள்ளி மாணவர்கள் இனி ஆட்சி செலுத்துவார்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு பயிலச் செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு செலுத்தும் விதமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனது கையாலேயே மடிக்கணினி மற்றும் பாராட்டுச் சான்றிதழை வழங்கினார். அப்போது மாற்றுத்திறனாளி மாணவன் ஒருவன் சர்க்கர நாற்காலியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பரிசு பெற மேடைக்கு வந்தார். அந்த மாணவனை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த மாணவன் இருக்கும் இடத்திற்கே சென்று அந்த மாணவனுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் மடிக்கணினியை வழங்கினார். மேலும் அந்த மாணவனின் தோளை தட்டி கொடுத்து மாணவனின் விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார் முதலமைச்சர் stalin. அதாவது கிஷோர் என்ற அந்த மாற்றுத்திறனாளி மாணவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி பயில செல்கிறார். அந்த வகையில்தான் மாற்றுத்திறனாளி மாணவரை பார்த்தவுடன் அவருக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த மாணவர் இருக்கும் இடத்திற்கே சென்று மாணவனுக்கு மடிக்கணினி மற்றும் பாராட்டுச் சான்றிதழை வழங்கியதோடு அந்த மாணவனின் தோளை தட்டி கொடுத்து அவரை பாராட்டி ஊக்கப்படுத்தும் விதமாக பேசினார் முதலமைச்சர் stalin. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. தான் எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் எப்போதும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி அனைவரையும் மதித்தும் அனைவரிடத்தில் எளிமையாகவும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.